சொத்து குவிப்பு வழக்கில் நான்கு ஆண்டு தண்டனை விதிக்கப்பட்ட அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா பெங்களூரு பரபரப்பான அக்ரஹாரா சிறையில் மிகவும் சோர்வான நிலையில் உள்ளார். யாருடன் பெரிதாக பேசவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதே வழக்கில் பெங்களூருவில் உள்ள கீழ் நீதிமன்றம் ஜெயலலிதா, சசிகலா உள்பட மூணு பேருக்கு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்த போது ஜெயலலிதா முதல்வராக பதவியில் இருந்ததால் பரப்பன அக்ரஹாரா சிறையில் முதல் வகுப்பு வசதி அளிக்கப்பட்டது. ஜெயலலிதா சிறையில் அனுபவித்த அனைத்து சலுகைகளும் சசிகலா உள்ளிட்டோருக்கும் கிடைத்தது. ஆனால் இந்த முறை சசிகலா, இளவரசி மற்றும் சுதாகரன் ஆகியோருக்கு சிறையில் முதல் வகுப்பு உள்ளிட்ட எந்த சலுகையும் வழங்கப்படவில்லை. கடந்த பதினாலாம் தேதி அன்று சசிகலா உள்ளிட்ட மூவரும் குற்றவாளிகள் என்றும் நாலு ஆண்டு சிறை தண்டனையுடன் தலா பத்து கோடி ரூபாய் அபராதம் விதித்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பினாகி சந்திரகோஷ், அமித்வா ஆகியோர் அடங்கிய அமர்வு தீர்ப்பளித்தது. அன்றைய தினம் அதிமுக எம்எல்ஏக்கள் இருந்த கூவத்தூர் தனியார் விடுதியில் தங்கிய சசிகலா தீர்ப்பு வெளியான தினத்தன்று இரவு பதினோரு மணியளவில் போயஸ் கார்டன் திரும்பினார். அடுத்த நாள், அதாவது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி அளவில் சென்னையில் இருந்து கார் மூலம் பெங்களூருக்கு புறப்பட்டு சென்றார். அன்றைய தினம் மாலை ஐந்து மணி அளவில் நீதிமன்றத்தில் சரணடைந்து சிறைக்கு அனுப்பப்பட்டார். சசிகலா சிறை சென்ற போது அவருக்கு இளவரசிக்கும் சிறை கைதிகளுக்கும் வழங்கப்படும் ஒரு அலுமினிய தட்டு, டம்ளர், கைதிகளுக்கான புடவைகள், பெட்ஷீட் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. முன்னதாக விசாரணை நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் ஆஜரான பின்னர் சிறைக்கு செல்வதற்கு கர்நாடக போலீசார் சசிகலாவை காவல்துறை ஜீப்பில் ஏறுமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் போலீஸ் ஜீப்பில் ஏறி சிறைக்கு செல்ல சசிகலா மறுத்துவிட்டார். எவ்வளவு தூரம் வேண்டாம் வேண்டுமானாலும் நடந்து வருகிறேன் என்று தெரிவித்தாராம். ஆடம்பர காரில் வலம் வந்த சசிகலா சிறை வளாகம் வரை நடந்தே சென்றார். மேலும் சிறைக்கு சென்றதும் அவரது சார்பில் முதல் வகுப்பு வசதி மற்றும் வீட்டு சாப்பாடு வழங்க அனுமதிக்க வேண்டும் என்று சிறை அதிகாரிகளிடம் விடுத்த கோரிக்கை ஏற்கப்படவில்லை. இதனால் அவர் மிகவும் ஏமாற்றம் அடைந்தார். மிகுந்த கோபத்துடன் பதற்றமான மனநிலையிலுமே அன்றைய தினம் காணப்பட்டார் என்று பெங்களூருவில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதல்வராக ஜெயலலிதா இருந்தபோதே தண்டனை பெற்றதால் அவர் பதவி இழக்க நேரிட்டது. மேலும் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டதுடன் ஜாமீன் பெறும் வரை இருபத்தி ஓரு நாட்கள் பெங்களூரு சிறையில் இருந்தார். ஆனால் அவருக்கு தேவையான வசதிகளை சிறை அதிகாரிகள் செய்து கொடுத்தனர். முதல் வகுப்பு வசதி, வீட்டு சாப்பாடு, மின்விசிறி, அன்றாட செய்தித்தாள் போன்றவை வழங்கப்பட்டன. இதனால் அந்த வசதிகளை சசிகலாவும் அப்போது அனுபவித்தார். தற்போது அந்த மாதிரியான வசதிகள் தனக்கு கிடைக்காது என்று கருதிய அவருக்கு மிகுந்த ஏமாற்றமே மிஞ்சியது. முன்னதாக சசிகலா இளவரசிக்கும் மருத்துவமனை பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த முறை சிறையில் அடைக்கப்பட்ட முதல் நாள் சசிகலா பெரும் பெரும்பாலான நேரம் தூங்காமலே விழித்தே இருந்தாராம். பத்துக்கு எட்டு அளவுடைய அறை அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அந்த அறையில் இளவரசியும் உள்ளார். இளவரசியுடன் கூட அவர் பெரிதாக எதுவும் உரையாடவில்லை. வேறு யாருடனும் அவர் பேசிக்கொள்ளவில்லை. தமிழகத்தில் நடைபெறும் அரசியல் நிகழ்வுகளை கூட அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவர் காட்டவில்லை என்று சிறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சசிகலாவின் உடல்நிலையை கருதி கொண்டு சிறிய கட்டில் அவருக்கு வழங்கப்பட்டது. அடுத்த நாள் காலை, அதாவது வியாழக்கிழமை அதிகாலையிலேயே சசிகலா எழுந்துவிட்டார். காலையில் புளிசாதமும் காஃபியும் உணவாக வழங்கப்பட்டது. அந்த அறையை விட்டு சசிகலா வெளியே வரவே இல்லை. பெங்களூரு மற்றும் தமிழகத்தில் இருந்து ஏராளமான அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறையில் அவரை சந்திக்க விரும்பினார்கள். ஆனால் யாரையும் சசிகலா சந்திக்க விரும்பவில்லை என்று சிறை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தகவல்களை தெரிவிக்கின்றன. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களிலும் சசிகலா அமைதியான மனநிலையை காணப்படுகிறார். யாருடனும் பெரிய அளவில் பேசிக்கொள்ளவில்லை என்று தெரிய வந்துள்ளது.